காலையில 5 மணி ஆகியாச்சு, இந்த குட்டி என்ன உறக்கம் உறங்கா? எடி தள்ளி படுடி, எடி எடி தள்ளி படுன்னு. எடி தண்ணிய கோரி ஊத்துற, ஒழுங்கா தள்ளி படுத்துற ஒத்துக்க. அவ தள்ளி படுக்கவே மாட்டா. ஏ அம்மா என்ன உறக்கம் உறங்கா பாரு. இப்போ நீ என்ன பண்ணேன்னு மட்டும் பாரு. உறங்கிட்டி மவளே, நல்லா உறங்கு.
எம்மா, ஏடி நாய, நீயா தண்ணிய கோரி ஊத்துனா?
எம்மா எம்மா, ஓ மோ அடிக்கிய பாரு.
எம்மா எம்மா, உன் மோள வந்து பாரு. எம்மா எம்மா.
காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாளே என் நெஞ்சில், ஊடலில் வந்த இன்பம். இது ஏன் ரெண்டு பேரும் இப்படி அலறி அடிச்சிட்டு ஓடி வாரியே? அம்மா, உன் மோளை பாரு, காலையில உறங்க.
எம்மா, உன் மோள பாரு, காலையில உறங்கிட்டு இருக்கேன், என் தலைக்கு மேல தண்ணிய கோரி ஊத்திட்டு போறா. நாய் நாய் பியாய்.
ஏடி ஏன்டி அவன் மேல தண்ணிய கோரி ஊத்துனா? எரும மாடு மாடு போல வளர்ந்திருக்கால, கொஞ்சமும் அறிவு இல்லையாகும். கெட்டி கொடுக்க பருவம் ஆகியாச்சு, இன்னும் அறிவு இல்ல. நீ சும்மா என்னைய குறை சொல்லிட்டு கிடக்காத. அவ என்ன உறங்க இடம் தராம விரிஞ்சு கிடந்து உறங்கா. மணி எத்தனைன்னு தெரியுமாட்டி? மணி எத்தனைன்னு தெரியுமாட்டி? மணி 7. ஆஹா, அம்மா துணி எல்லாம் எடுத்து வச்சிருக்கா துவைக்கிறதுக்கு. நம்மள வச்சு வேலை வாங்கிருவா. எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு இருக்கியவா நம்ம அம்மா. விலவி போயிருவோம்.
எம்மா கேளுமா, நானே ராத்திரி முழுக்க உறங்காம கஷ்டப்பட்டுட்டு இருந்தேம்மா. காலையில எள்ளு போல உறங்குனேன், அந்த நேரத்துல தண்ணி கோரி ஊத்திட்டாமா. வாட்டி லிட்டி
இங்க வா, முதல்ல நீ இங்க வான்னு.
சொல்லுங்க.
முதல்ல நீ 7 மணி வரை கிடந்து உறங்குனதே தப்பு. அவ நல்ல பிள்ளையாட்ட எழும்பி இருக்கால, நீ ஏன் எழும்பல? அதனால தான் அவ தண்ணியை ஊத்தி எழுப்புனா. அவ நல்லதான் செய்திருக்கா. வா வந்து வேலையை பாரு. என்ன அம்மா நமக்கு சப்போர்ட் பண்ணியா? அப்ப 5 மணி இல்லையோ? ஆமாம்மா, நான் அவளை எழுப்பி எழுப்பி பாக்கி அவ எழும்பவே இல்லம்மா. எலும்பு எள்ளு போல ஒத்தாசை செய்து தந்ததுனமா நல்லா இருக்கும். நீ ஒத்தைக்கு கிடந்து வேலை செய்யலாமா? நாங்கெல்லாம் வளர்ந்தாச்சுல. ஆமா மக்களே, ஆமா, ஒத்தாசைக்கு ஆள் இல்ல. ஏம்மா, நான் வேணும்னா அந்த துணியெல்லாம் வாஷிங் மிஷின்ல கொண்டு போடட்டாமா? என்ன ஆச்சரியம், எள்ளு போல அதட்டுனாதான் எள்ளு போல வலிக்கே வாராள்வ. இப்படியே மெயின்டைன் பண்ணுவோம். வந்துட்டா பெரிய இவா.
போட்டி போ போ.
அம்மா, என்னை நான் செய்த தப்புக்கு இந்த துணியெல்லாம் நான் துவைச்சு காய முடியுமா? ஏம்மா எப்படிம்மா இவ்வளவு துணி கூடுச்சு? நீ தான் அண்ணனுக்கு துவைச்சு போட்டுருவாளா? ஆமாட்டி மக்களே, அம்மா நித்தம் கஷ்டப்பட்டு உங்களுக்கு துணியெல்லாம் துவைச்சு காய போட்டு காய போட்டு எடுத்து மடிச்சும் வச்சிருவேன். ஒரு 4-5 நாளா ஒரே மழை, என்ன மழை, வெளியே இறங்க முடியல, ஒரே குளிரு. அதான் மக்களே துணியெல்லாம் சேர்த்து சேர்த்து வச்சேன். நீ நல்ல பிள்ளையாட்ட இந்த துணி எல்லாத்தையும் நீ துவைச்சு தந்துருமாக்கா. சரிம்மா, உனக்காண்டி நான் இன்னைக்கு இந்த துணியெல்லாம் துவைச்சு தரேம்மா. வாஷிங் மிஷின்ல போட்டு நானே லிக்விட் எல்லாம் ஊத்தி அழகா துவைச்சு நானே காய போட்டுறேம்மா. சரி மக்களே, போ.
ஏம்மா, அப்ப அவளுக்கு என்னம்மா வேலை?
அம்மைய பார்த்து சிரிப்போம், அப்பதான் நம்மளுக்கு சின்ன வேலையா தருவா.
அவளுக்கா இன்னும் வீடெல்லாம் நல்லா நீட்டா தூத்து பெருக்கி குப்பையெல்லாம் அள்ளி தூர போட்டுக்கிட்டு நல்லா நீட்டா சமையல் பண்ணணும், அதான் வேலை.
அம்மா, எனக்கு மட்டும் ஏம்மா இவ்வளவு கஷ்டமான வேலை?
ஆமா, அந்த பிள்ளை வந்து நான் எல்லாம் செய்யன்னு சொல்லுவு, நீ இவ்வளவு நேரம் வாய பார்த்துட்டு தானே இருந்தா, அதனாலதான் உனக்கு இவ்வளவு வேலை.
ஏம்மா, அப்ப உனக்கு என்ன வேலை?
எனக்கா மன்னாரன் கம்பெனில ஆபீஸ் வேலை கிடைச்சிருக்கு, போதுமா? வந்துட்டாள்வ காலையிலே. அப்பப்பப்பப்பா, ஒரு நாளாவது நிம்மதியா இருக்குவா? சுபி, ஓடிப்போ, போய் அடுப்பங்கரையில உள்ள வேலையெல்லாம் பாரு.
எப்படா ஆள் கிடைக்கூட இருந்த நேரத்துல வந்து வசமா மாட்டி விட்டுச்சு அந்த மாடு.
போ மகளே போ. இன்னைக்கு உள்ளி உடைக்கணும், பூண்டு உடைக்கணும், காய்கறி வெட்டி உடைக்கணும், மீன் கழுவணும், எல்லா வேலையும் நல்ல அழகா செய்யி. நான் அப்படியே கொண்டு துணியை போடுவேனா, சுவிட்ச் ஆன் பண்ணுவேனா, குசாலா இருப்பேனா. அம்மா, இதுல கொஞ்ச நேரம் உட்காரட்டாமா? என்ன கோவத்துல இருக்கா, ஏன்டா ஓடிடுவோம்.
எரும மாடு காலையிலே என்ன வேலை வாங்கிட்டா. அவளுக்கு மட்டும் ஈஸியான வேலை, அப்படியே டோரை திறக்கணும், துணியை போடணும், சுவிட்ச் ஆன் பண்ணணும், அவ்வளவுதான். ஆனா எனக்கு ஐயோ உள்ளி உடைக்கணும், தக்காளி வெட்டணும், பூண்டு உரிக்கணும், சட்னி அரைக்கணும், மத்தியானத்துக்கு முளை வரைக்கணும். கடவுளே, எவ்வளோ வேலை! எப்படி இதெல்லாம் செய்ய போறேன்னு தெரியல. அம்மா எப்படா சான்ஸ் கிடைக்கும்னு ஹாயா அங்க ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கா. இந்த உள்ளியை எங்க வச்சிருக்காங்கன்னு தெரியல. இவ்வளோ உள்ளியும் உரிக்கணுமா? ஒரு 5-6 உள்ளியை மட்டும் எடுத்து உரிப்போம். இனி என்னது தக்காளி, வேற இனி என்னது தேங்காய். ஏ அப்பா, என்ன கண் எரிச்சலா இருக்கு.
ஏட்டி, எல்லா வேலையும் செய்துட்டியா?
ஏற்கனவே கண் எரிச்சலா இருக்கு. இவ்வளவு உள்ளி உடைச்சது போதுமானு பாருமா.
போதும் போதும், உள்ளி எல்லாம் உடைச்சது போதும். ஏ கடவுளே, இவ்வளவு தக்காளி எடுத்து வச்சியா? தக்காளி விக்க விலையில இவ்வளவு தக்காளியா? நல்ல காலம் ஓடி வந்தேன்.
ஆமா, தக்காளி இவ்வளவு வேண்டாமா?
நான் இந்த 4 தக்காளியையும் 4 நாளைக்கு வச்சு பயன்படுத்தணும்னு இருக்கேன். நீ ஒரு நிமிஷத்துக்கா எடுத்து வச்சிருக்கா. போ, அப்புறம் நான் இனி செய்யலாம்.
இம்மா தேங்காய் தருவணுமா?
ஒரு எள்ளு போல தேங்காயை மட்டும் திருவி தந்துருமாக்கா, அப்படியே மிக்சியில அரைச்சி வச்சிருவோம்.
எம்மா, மத்தியானத்துக்குள்ளதையும் சேர்த்து அரைங்க. புறம் இப்போ ஒருக்கா புறம் ஒருக்கா நீ என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது.
வேண்டாம் டி, மத்தியானத்துக்குள்ளது அப்ப பிரஸ் அரைச்சாதான் நல்லா இருக்கும்.
வேணா, நான் இப்பவுமே தேங்காய் எல்லாம் திருவி தந்துறேன், அரைச்சி வச்சிருங்க. புறம் என்ன தொந்தரவு பண்ணக்கூடாது சொல்லிட்டேன்.
சரி, அப்ப சீக்கிரம் எல்லாத்துக்குமா சேர்த்து திருவு, எல்லாத்தையும் உன்னோட அரைச்சி வைக்கலாம். கரண்டை எப்ப போவோம் வரோம்னு சொல்ல முடியாது. என்ன தக்காளி எடுத்து வச்சிருக்க அம்மா, வரலனைக்கு என்ன ஆயிருக்கும்?
ஏம்மா, இவ்வளவு போதுமா பாரு.
ஏட்டி, உன் கல்யாணத்துக்கு தேங்காய் திருவுக்கா இவ்வளவு எடுத்து வச்சிருக்கா? அரை முறி போதும், உன்னோட போட்டு திருவி தள்ளாத.
எப்பவும் என்னைய ஏசிட்டு இருமா, நான் போறேன்.
இவ்வளவு தேங்காய் மட்டும் திருவி தந்துட்டு போ, மீதி எல்லாத்தையும் நான் அரைச்சிடலாம். மிக்ஸி எடுத்து இங்க கொண்டு வச்சிரு. சரி, இந்த பிளக்கில் போட்டு அரைச்சிருவோம்.
இனி மீன் கறி வைக்காம மீன் பொரிச்சிருவோமாமா?
மீன் கறி எள்ளு போல வைக்கணும். வச்சுட்டு எள்ளு போல மீனை பொரிச்சிருவானா?
இம்மா, இவ்வளோ தேங்காய் போதுமா?
போதும் போதும், நிறைய திருவிட்டா இல்லையா? எள்ளு போல சட்னிக்கு அரைச்சிட்டு மீதிய அந்தால மிளகுக்கும் அரைச்சி வைக்க.
சரி, நான் இனி போறேம்மா, என்ன இனி தொந்தரவு பண்ண விடாது சொல்லிட்டேன்.
எப்பா காலையில இந்த வேலையெல்லாம் எப்படி செய்யுதுன்னு யோசிச்சுட்டு இருந்தேன். அப்பப்ப செய்யட்டு, இவ்வளவு செய்யணும்ல. பாவம் அருண் 5-6 வருஷமாட்டு என்னையே நினைச்சிட்டு இருக்கான். அவன் வந்து சொல்ல வரும்போதெல்லாம் அவனை நான் ரொம்ப உதாசீனப்படுத்திட்டேன். பாவம் அவன் ரொம்ப நல்லவன். ஆனா நான் தான் நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னுட்டு தெரியாம ஊர்ல உள்ள பையனை ஒரு மாதிரி ஒதுக்கிட்டேன். அப்பா அம்மா என்ன சொன்னாலும் சரி, நம்ம அருணை கல்யாணம் பண்ணதுக்கு ஒத்துக்கிட வேண்டாம். ஏன்னா அருண் என்னை விரும்பி விரும்பி வந்த நேரம் எல்லாம் அவனை நான் ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன். இப்ப எனக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே எப்படி அருணை நான் வந்து கஷ்டப்படுத்த முடியும்? அதனால அருணுக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையிட்டு நல்ல பொண்ணா பார்த்து அவன் கல்யாணம் பண்ணிட்டு. பூமாரி மக்களே. என்னம்மா? மக்களே, இப்ப பார்த்துருக்க அந்த பையன் வந்து நல்ல பையன் மக்களே, குணத்துக்கு தங்கமான பையன். இந்த கல்யாணத்தை வேண்டான்னு சொல்லிடாத மக்கா. இருக்கட்டேன்னா அம்மையும் அப்பாயும் கண்ணு மூடதுக்கு முன்னால உன்னை நல்லாக்கி வைக்கணும்னு ஆசையா இருக்கு மக்கா. என்ன அந்த வீட்டுக்கு போனா நல்லா தான் இருப்பாமா. அவிய வந்து உன்கிட்ட கேட்க வரும்போது சம்மதம்னு ஒரு வார்த்தை சொல்லிடு என்ன மக்களே. அம்மா இப்ப என்னம்மா எனக்கு கல்யாணத்துக்கு அவசரம்? மக்களே நல்ல சம்பந்தம் வரும்போது உடனே கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் மக்களே. இல்லைன்னு வச்சுக்க அப்புறம் ரெட்டை வயசு ஒத்த வயசுன்னுட்டு நாள் நீண்டுகிட்டே போயிடும். அப்புறம் நான் எங்க போய் மக்களே உனக்கு ஏத்த மாப்பிள்ளைய பார்ப்பேன்? எம்மா இங்க பாரு மக்களே, சின்ன வயசுல இருந்தே அம்மா இல்லாம வளர்ந்த பையன் உன்னை நல்லாதான் மக்களே பாப்பான். அதுபோல அந்த அண்ணனும் நல்ல குணம் மக்களே. அவனு எதுவுமே வேண்டாம், பொண்ணை மட்டும் தாருங்கன்னு கேட்காவ. நாட்டுல எவ்வளவு வரதட்சணை கொடுமை எல்லாம் நடக்கும் மக்களே, பாத்தியா? அன்னைக்கு பெரிய மிக மௌழுத வீட்டுல என்ன பிரச்சனை. அதனால நம்ம வசதிக்கு தக்க இவிய நிலைமை அறிஞ்சு வந்திருக்கியாவ, நல்லாதான் பாப்பாவ மக்களே. என்ன சம்மதம் சொல்லு மக்கா. உன்னை கரையாத்திட்டேனாக்கி அடுத்த சின்னவளை நான் இனி படிக்க வச்சு எப்படியாவது கரையாத்தணும். சரியா மக்களே? சரிம்மா, நீங்க சொல்ல மாதிரியே நான் செய்யம்மா. என் தங்கம். ஏட்டி நல்ல தேங்காய் திருவுனியா?
சும்மா இருட்டி, எல்லாம் ஒன்னாலதான். நல்லா சிரிட்டி சிரி. எனக்கும் சிரிக்கிறதுக்கு ஒரு காலம் வராமலா இருக்கும், அப்ப நான் பாத்துக்கிட்டேன்.
ஆமா, பெரிய காலம் வரும் போட்டி. அப்பா நல் வாய்ப்பா இன்னைக்கு எப்படியோ எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
ஆமா, எல்லா வேலையும் செய்தது பூரா நான். சும்மா மிக்சியில டுர்ரு டுர்ருன்னுட்டு ஒரு அரைப்பு மட்டும் அரைச்சுக்கிட்டு எல்லா வேலையும் அவிய செய்தாவலாம்.
சரி டி, நீ செய்து தந்தா. இப்ப என்ன நான் உன்னை வலுக்கட்டாயமா செய்யவா வச்சேன்? நீ தப்பு செய்தா அதனால செய்தா.
அப்ப இவளுக்கு மட்டும் ஈஸியான வேலையை கொடுத்துருக்கிறிய.
முதலாவதே அவரவர் வேலையை புத்திசாலித்தனமா சூஸ் பண்ணணும்.
ஐயே, கரண்ட் போயிடுச்சு. நல்ல காலம். மிளவ அரைச்சி வச்சேன் மத்தியானத்துக்குள்ள மீனுக்கும் சேர்த்து. என்ன சூடா இருக்கம்மா. இழுப்புல ஃபேன் போடலான்னா கரண்ட் போயிடுச்சு.
எம்மா, என்னைய மட்டும் கரெக்டா வேலை வாங்கினால. ஆமா, இங்க இருந்து அழுக்கு துணியெல்லாம் எங்கம்மா துவைக்காண்டாமா?
அதை நாங்க கரண்ட் வந்த பிறகு வாஷிங் மிஷின்ல போட்டு துவைச்சு விடுவோம். எல்லாம் வாஷிங் மிஷின்ல கொண்டு போட்டாச்சு.
Ring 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 ring.
எதுக்கு காலையிலேயே இந்த வள்ளி கூப்பிட்டுட்டு இருக்கா? ஹலோ வள்ளி, என்ன மக்கா? ஹலோ, என்ன மக்கா சொல்லு. என்னது, பவர் கட்டா?
என்னது பவர் கட்டா இன்னைக்கு? அப்ப இப்பமெல்லாம் கரண்ட் வராதோ?
என்னது பவர் கட்டா?
எங்கட்டி ஓடியா நெல்லு.
லேட்டி, எங்க ஓடியா? நான் எங்கம்மா ஓடியா? அங்க தானே நிக்கேன். கரண்ட் வராதான், துணியெல்லாம் பறக்கிட்டு வா. ஆத்துல போய் நான் என்னை துவைக்கணுமா? அம்மா, கரண்ட் வந்த பிறகு துவைப்போம்மா. எதுக்கும்மா என்ன இந்த அளவுக்கு வேலை வாங்க? ஏட்டி, இன்னைக்கு கரண்ட் வராது, நாளைக்கு மழை வந்தா என்ன செய்யுது? அதனால வா, இன்னும் எள்ளு போல வெயில் அடிக்கவும் போய் துணியெல்லாம் துவைச்சிட்டு வந்துருவோம்.
ஏம்மா, ஒரு நிமிஷம் இருங்கம்மா, அந்த துணியெல்லாம் நான் எடுத்துட்டு வந்து தாரேன்.
ஐயையோ, வேணா எனக்கே ரிவீட் அடிக்குது.
அம்மா, வாஷிங் மிஷின்ல உள்ள துணி எல்லாத்தையும் பறக்கி இதில் வச்சுட்டேன். போய் சீக்கிரம் துவைச்சிட்டு வாங்க, இல்லைன்னா யாராவது கல்ல பிடிச்சிருவாவ.
ஆமாட்டி, சீக்கிரம் கொண்டு வா, சீக்கிரம் துவைச்சி கொண்டு வந்து காய போடுவோம். ஏம்மா, காலையில விட இப்ப அஞ்சாறு துணி கூட வந்து கிடக்குமா? கையோட எல்லாத்தையும் துவைச்சிட்டு வந்துருவோம். வா, தூக்கிட்டு வா. ஏம்மா, அவளையும் கூப்பிடுங்க, அவளுக்கு துணி இருக்கும்ல. நீ தானே துணி துவைப்பேன்னு சொன்னா. வா, துணி எடுத்துட்டு வா, துவைப்போம். அவளுக்கு வேலையெல்லாம் அவ முடிச்சாச்சு. எம்மா, பேசாம வாட்டி.
இதுக்கு பேரு தான் தவளை தன் வாயால் கெடும்னு சொல்லியது, புரியுதா? மகாராணி அவர்களே, உங்கள் வேலையை ஆரம்பியுங்கள்.
மச மசன்னு நிக்காம சீக்கிரம் துணியை துவைச்சிட்டு வா. இந்த வயக்காட்டிலேயே காய போட்டு கொண்டு போவோம்.